அதிமுகவோட ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் பாஜக கிட்ட போயிருக்கு. தமிழ்நாட்டையும் ஒட்டுமொத்தமா பாஜக கிட்ட கொண்டு போறதுக்கு துடிக்கிறார் எடப்பாடி. அப்படி போணுச்சுன்னா என்னென்ன ஆபத்து அப்படிங்கிற ஒரு விஷயங்களையும் சொல்ற, மத கலவரம் வரும், பிள்ளைங்க படிக்க முடியாது அப்படின்னு. இதுவும் ஒரு அரசியல் ரீதியா நம்ம இத ஒரு பேச்சா எடுத்துக்கிறதா? இதுலயும் ஏதாவது அவர் மைக்ரோ அனாலிசிஸ் பண்ணி இழுக்க பாக்குறாரா?
அடிப்படையில திராவிட சித்தாந்த ஓட்டு வங்கிங்கிறது வலதுசாரி அரசியலுக்கு எதிரானது எப்போதுமே. அண்ணா காலத்திலையும் சரி, கலைஞர் காலத்திலையும் சரி, எம்ஜிஆர் காலத்திலையும் சரி, ஜெயலலிதா அம்மா காலத்திலையும் சரி, மோடியா லேடியான்னு கேட்டவங்க தானே அவங்க. பிஜேபி கூட்டணி இனிமேல் வேண்டவே வேண்டாம்னு முடிவெடுத்தது ஜெயலலிதா தான். அதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மரணத்துக்கு பிறகு வந்தாரு. பிஜேபி தயவோட தான் அந்த ஆட்சி, ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏக்கள் திருப்பி மீண்டும் சேர்ந்தார்கள். அந்த தயவோடு தான் ஆட்சி நடந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் நடுவுல இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்னே முக்கால் வருஷமா தான் அவங்களுக்குள்ள வேறுபாடு இருந்தது. அது கூட வந்து எடப்பாடி பழனிசாமி பிரதமர் மோடி அவர்களுக்கு நெக்ஸ்ட் நின்று அதுக்கு பிறகு ரெண்டு மாசத்துல நடந்த பிளவு. மோடி அவர்கள் சவுத் ஃபேஸ், எடப்பாடி பழனிசாமி தான் எங்க கூட்டணிக்கான தென்னிந்திய முகம்லாம் பாராட்டினாரு. அப்போ முதல்ல இருந்து திமுக வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, பிஜேபி அதிமுக ரெண்டு பேருக்கு இடையில ஒரு மறைமுக உறவு இருந்துகிட்டே தான் இருக்கு. சில நேரங்கள்ல கள்ள கூட்டணிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அது ப்ரூவ் ஆயிடுச்சு. இப்போ ப்ரூவ் ஆகும்போது ஆன்டி பிஜேபி ஓட்டு அல்லது ஆன்டி ரைட் ஓட்டு, வலதுசாரிக்கு எதிரான ஓட்டு, இது எல்லாத்தையும் திமுக ஓரணியில திரட்டுறது திரட்டுது. ஏற்கனவே காங்கிரஸ் அங்க இருக்கு, நேஷனலிஸ்ட் ஃபோர்ஸ். அது போக திமுக ஆட்சி சரியில்லைங்க, என்னங்க இது மகனுக்கே வந்து முக்கியத்துவம் தராங்க, எல்லாமே வாரிசு தானா இப்படிங்கிற ஒரு அதிருப்தி எல்லாம் இல்ல இல்ல வேற வழி இல்ல, பிஜேபி வந்துரும். ஒரு வகையான பூச்சாண்டி அரசியல் தான் இது.